வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து கரூரில் நடந்துட்டு இருக்க திமுக சார்பாக நடந்துக்கிட்டு இருக்க முப்பெரும் விழா வந்து பயங்கர விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்குது. அதாவது இந்த நாள் வந்து திமுக தொடங்கிய நாள், அறிஞர் அண்ணா அவர்களோட பிறந்த நாள், பெரியார் அவர்களோட பிறந்த நாள். ஸோ இந்த மூணு தினத்தையும் சேர்த்து தான் வந்து முப்பெரும் விழா அப்படிங்கிற மாதிரி கரூரில் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திருச்சியில் வந்து முதல்ல வந்து ரோட் ஷோ பண்ணியிருக்காரு இன்னைக்கு காலையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த முப்பெரும் விழா வந்து கலந்து கொண்டிருக்காரு. இந்த விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா காலியான நிரப்பிடங்கள் வந்து நிறையவே காணப்பட்டிருக்குது. ஸோ அதை வந்து பயங்கரமாக ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. அண்டு முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாநாட்டு தளபதி நடத்தினார் இல்லையா, அதையும் இதையும் வந்து கம்பேர் பண்ணி பயங்கரமாக ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா தளபதியோட மாநாட்டுக்கு கூட்டம் வந்த கூட்டம் எப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த அளவுக்கு இந்த கூட்டம் வந்து இல்லை. ஸோ அதே மாதிரி மற்ற அரசியல் கட்சிகள்லாம் வந்து எப்படி வந்து கூட்டம் கூட்டுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட மாநாட்டுக்கு வந்து கூ நிகழ்ச்சிகளுக்கு வந்து கூட்டம் அவ்வளோ வருது, அதிகமாக வருது. ஸோ மற்ற கட்சிகளோட நிகழ்ச்சிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் வராமல் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் நூற்றாண்டு விழா கூட நடத்துனாங்க. அங்கேயும் இதே மாதிரி காலி சேர்கள் வந்து காணப்பட்டுச்சு. அப்பயுமே வந்து இது வந்து பயங்கர விமர்சனத்துக்குள்ளானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது திரைத்துறை சார்பாக வந்து நடத்தப்பட்டது. ஸோ அதனால வந்து அந்த மாதிரி அமைஞ்சுது அப்படிங்கிற மாதிரி காரணங்கள்லாம் சொல்லப்பட்டுச்சு. ஸோ இந்த விழாவில் கூட பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. இருந்தாலுமே வந்து கூட்டம் வரலைங்கிறது தான் ரியாலிட்டி. ஸோ இந்த ரியாலிட்டியை நல்லாவே புரிஞ்சுக்கணும். ஸோ சாதாரண விஷயத்துக்கெல்லாம் வந்து கூட்டம் வந்துடாது. ஸோ தளபதி அவர்களுக்கு வந்து அது நல்லாவே அமையுது. ஸோ இனி வருங்காலங்களில் தளபதி எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அது வந்து கண்டிப்பாக ஓட்டாக மாறுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.